நம்மளை குறைவாக கம்மியாக நினைக்கிறவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். இது யதார்த்தமான ஒன்று தான். அதுபோல் ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஐபிஎல்ல நடந்திருக்கு. வேறு யாரும் இல்லை, பஞ்சாப் டீமில் சசாங்க் சிங் பற்றின கதை தான் அது. சினிமா கதை மாதிரி இருக்கும். ஐபிஎல் தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வந்து ஏலம் எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. அப்படி ஏலம் எடுக்கிறப்ப வந்து பஞ்சாப் டீம் எடுத்து வந்து சசாங்க் சிங்னு ஒரு ஆளை எடுத்துட்டு கடைசியாக வந்து நாங்கள் நினச்சது ஒரு ஆள், இதில் கிடைச்சது ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல். சொன்னோன்னே இது வந்து ஆக்சுவலாக செய்தியாகவே வெளியில் வந்துருச்சு. அப்படி சொன்னோன்னே கடைசியாக வந்து பிளேட்டை மாற்றி பஞ்சாப் டீம் வந்து ஆமாம் நாங்கள் நினச்சது இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சமாளிக்கிற கதை தான் அப்படின்னு தெரிஞ்சாலும் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா சசாங் வந்து என்ன பண்ணுறாரு, டீமோட ஜாயின் பண்ணுறாரு. என்னன்னா இவங்க வந்து நம்பாம தான் நம்மளை எடுத்திருக்காங்க அப்படின்றப்பவே நம்ம எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும் நம்ம நம்பாத ஒரு டீமோட நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னு தான் தோணும். பட் இருந்தாலும் வந்து உள்ளே எடுத்து கொடுத்ததில் கடைசியாக நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜிடியோட செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி இருபத்தொம்போது பாலுக்கு அறுபத்தோரு ரன் அடித்து நான் திறமையான ஆள் தான் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பார் சசாங்க் சிங். அதே மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில்லுமே என்ன பண்ணியிருப்பாரு, நாங்கள் வந்து இரநூறு ரன் இலக்கா வச்சுருந்தோம், பதினஞ்சு ஓவர் வரையும் நாங்கள் நல்லா தான் ஆடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னாச்சு, கடைசி அஞ்சு ஓவரில் நாங்கள் நிறையா கேட்ச விட்டுட்டோம், பேர் தெரியாத வீரர் கூட வந்து எங்களை வந்து அடிச்சு காலி பண்ணி நொறுக்கிட்டு போயிடுறாங்க. இதுதான் வந்து ஐபிஎல்லோட ஸ்பெஷாலிட்டி மகிமையே அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் டீமில் வந்து கேப்டன் வந்து சொல்லியிருக்காரு சுப்மன் கில், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒன்று, எவன் வந்து நம்மளை வந்து குறைவாக நினைக்கிறானோ, எவன் வந்து நம்மளை வந்து தப்பாக பேசுகிறானோ, எம் நம்மளை வந்து நம்பாமல் இருக்கானோ அவன் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டுறது அப்படிங்கிறது தான் ஒரு சக்ஸஸான ஸ்டோரி. கண்டிப்பாக சசாங்க் சிங் வந்து ஒரு சக்ஸஸான ஸ்டோரியாக அந்த இடத்துல இருக்கிறாரு. ஐபிஎல் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.